snow. மக்களே வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் snow கொட்டி கொண்டு இருக்குது எங்கள் என்னுடைய இடத்துல. ஸோ நிறைய கொட்டி கொண்டு இருந்தது. நான் ஒரு சின்ன ஒரு வேலையாக இருந்தேன், அதை முடிச்சிட்டு இறங்குவோன்னு பார்த்தேன். கொஞ்சம் நின்றுட்டு தான். ஆனால் இன்னும் மெல்ல மெல்ல தூறல் மாதிரி கொட்டி கொண்டு இருக்கு. முதல் நல்ல பஞ்சு பஞ்சா மொத்தமாக கொட்டி கொண்டு இருந்தது. சரி, இன்றைக்கு snow கொட்டுற பிளாக்கை வந்து நம்ம இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி கவர் பண்ணலாம்னு வந்துக்கிறேன். எல்லா இடத்துலையும் கரையை தொடங்கிட்டு சில இடத்துல உப்பு போட்டுருக்காங்க, சில இடத்துல உப்பு போடையில. அங்கே சில இடங்கள்லாம் நல்ல செமையாக இருக்குது. இப்போ சின்ன பிள்ளைகளாம் விளையாடி கொண்டிருக்கணும். நாமளுமே வந்து கீழே பார்த்து பார்த்தா நடக்கணும். ஏன்னா snow வந்து ஸ்னோவாக இருக்க நடக்கிறது ஈஸி, கரைஞ்சிருந்தா வழுக்கி விட்டுரும். ஸோ கொஞ்சம் பார்த்து பார்த்தா நடக்கணும். கரைஞ்சிட்டு நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். ஃபுட்டேஜ் நல்லா இருந்தால் அதை வந்து பிளாக்காக அப்படியே போடுவோம், இல்லைன்னா அப்படியே விடுவோம் மாதிரி இருக்கிறேன். இது வந்து அந்த சில்லு சப்பாத்து போட்டு, சில்லு சப்பாத்தியில் அந்த கத்தி மாதிரி சப்பாத்து போட்டு சறுக்கி விளையாடுவாங்க, அந்த இடம் தான் இது. இன்றைக்கு போட்டு இது முடியுது. இது இந்த டிசம்பரோட சாரி ஜனவரியோட முடிஞ்சிடும். ஸோ கிறிஸ்மஸுக்கு கொட்டையில் இப்போ தான் கொட்டி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பனி சறுக்கி விளையாடுறதுக்கு தான் செய்திருக்குன்னா அதுக்கு மேலேயெல்லாம் நல்லா கொட்டி போய் கிடக்குது. அவங்க சின்ன சில்ட்ரன் சில்ட்ரன்ஸ் விளையாடுற இடம் இருக்குது, அதுக்குள்ள போய் பார்ப்போம். லைட் என்ன மாதிரி அந்த ஏரியாவில் ஒரே நைட்டில் எடுக்கிற வீடியோ தான் வருது பிளாக். பாப்போம். ஸோ நேரத்துக்கு இறங்கி இருக்கணும். சின்ன ஒரு வேலை ஒன்று இருந்துச்சு. சரி ஓகே முடிச்சுட்டு போக மாட்டுட்டு. இதுதான் கைஸ் அந்த இதுக்குள்ள இந்த தண்ணியை நான் இது இந்த இடத்துக்கு போய் கல்லாக்குறது, அதில் சப்பாத்து சறுக்கி விளையாடுறது செய்கிற இடம் செய்திருக்காதா. செம்மையா இருக்கா இப்போ சறுக்கு. இந்த இப்போ இதுகளில் கால் வச்சா பிரச்சனை இல்லை, வழுக்காது. என்ன இருக்கு இதுகளில் பிரச்சனை, அந்த சிலக்கு சிலக்கான் இருக்கு அந்த இடத்துல வச்சா பிரச்சனை. இதில் ஓட்டி இருக்கா நான் மணியா இருக்கு. கரடியை போய் பார்ப்போமா? யாருங்க பனிக்கரடியை, பனிக்கரடியில் பனி விழுந்துருக்கு. கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. இது வெக்கால் போட்டுக்கு இந்த கிறிஸ்மஸுக்கு செஞ்ச இதுதான் இதான் லாம்பா இதாண்டா போகிறாங்க. ஆனால் பனி என்றபடியே இடமெல்லாம் வெள்ளையா இருக்கும். உடனே இருட்டு வந்து இருட்டினாலும் இருட்டு உடனே தெரியாது. இன்னும் இரு இன்னும் பெய்யுமோ தெரியல. ஏன்னா வெதர் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இங்கே வந்து பரசுக்குள்ளே வந்து சில இந்த டிசம்பர் எப்பயுமே ஒரு ரெண்டு நேரம் கொட்டும், சில இடங்கள் கொட்டாமையும் இருந்திருக்குது. சில காலங்களில் வந்து ரெண்டு தொடர்ந்து மாதம் வரைக்கும் அந்த பனி தங்கி இருக்குது. சில நேரம் ஒரு ரெண்டு நாளில் பெஞ்சிட்டு சும்மா ஏதோ படம் காட்டி போட்டு அப்படியே டக்குன்னு நின்றுடும். ஸோ ஓகே, இது கொஞ்சம் லைட்டான ஏரியா. இந்த இடத்துல வந்து நான் இப்போ ஷூட் பண்ணி கொண்டிருக்கிற இடம் வந்து ஒரு சரியான டேஞ்சரஸான இடம். என்னென்னு சொன்னால் டேஞ்சரஸ் சொன்னால் களவுகள் கூட இப்படியெல்லாம் கேமரா எல்லாம் ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணி ஷூட் பண்ணுறதெல்லாம் சரியான கஷ்டம்.
டெக்கு இது லைட்டுகள் இன்னும் கலட்டையில் இதெல்லாம் கலட்டை வலிக்கிட்டு திரும்ப கொட்டும் போலான் இருக்கு இப்போ லைட்டுக்கு உங்களுக்கு. ஆனால் பெருசாக கொட்டையில் அந்த தூமிச்சு கொண்டு முதலாம் பெரிய பூ மலை மாதிரி கொட்டின்றது. இப்போ வந்து துமிக்குது சும்மா. என்ன சொல்ற, அந்த கண்ணாடி கிறிஸ்டல் மாதிரி விழுகுது. முதல் தான் மாதிரி வந்து லைட்டை பாருங்க அப்படி பனிக்கு மணியாக இருக்குன்ட்டு. ஓகே, நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கட் பண்ணிவிட்டு என்னுடைய ஒயிட் மெட்ட லாங் லென்ஸ் ஒன்று இருக்கு, அதை மாற்றி எடுக்க போகிறேன். சைக்கிளாக வந்துருக்காங்க உண்மையிலே பெரிய கட்டிக்காரங்களாண்ணா. இதுக்குள்ள சைக்கிளாக வந்துருக்காங்க. சைக்கிளை பாருங்க எப்படி இருக்கான்னு. நல்ல லைட்டு மணியாக இருக்கா? இங்கே லைட்டுக்களால் எப்படி இருக்குன்னு. ஸோ இதில் வந்து நைட்டுக்கு அந்த போடுற மேலே போடுற ஃபில்டர் இருக்கு என்னோட சினி பூம்னு, அது போட்டால் இந்த லைட்டுகள் எல்லாம் டிரெக்டாக லென்ஸுக்கு அடிக்காமல் நல்லா இருக்கும். அப்படி இல்லையண்டா என்னட்ட வந்து அனாஃபார்மிக் லென்ஸ் இருக்குது, அதுதான் மாற்றி எடுக்கணும். பட் ஓகே, இப்போ உடனோட மாற்றலாம். இப்போ இது ஆக இப்போ இந்த இடத்துலாம் வெளிச்சம் இருக்குது, கணக்க லைட் இருந்தால் போட்டால் நல்லா இருக்கும். சரி ஓகே, இப்போ இப்போ ஃபிஃப்டி எம்எம்ல நல்ல லாங் ஷாட்டுகளை வந்து ஷார்ட் பண்ணி ஷூட் பண்ணி பார்த்துட்டு நான் இப்போ அனாஃபார்மிக்கு மாற்றிடுவேன். செம்மையாக இருக்குங்க. அந்த வெளிச்சத்துக்குள்ளால பனி கொட்ட மணியாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுண்டது. அந்த காரை பாருங்க, அந்த காரெல்லாம் எழுதலாம் என்ன மணியாக இருக்கும். லென்ஸை மாற்றுவோம், அனாஃபார்மிக் லென்ஸாக போட போகிறேன். ஸோ மக்களே, யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ஹெல்ப்பாக இருக்கும். நாளைக்கு ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் பண்ணாலோ இந்த சாங்ஸ் இருந்தாலோ எதுண்டாலோ இந்த சேனலில் தான் நான் ப்ரொமோட் பண்ணுவேன். நிறைய பேரோட சேர்ந்து ஒர்க் பண்ண தான் ஆசை. எனக்கு ஒரு இடம் எப்போ தனியாக கிடைக்குதோ நான் அப்போ வழியை வ வலுக்கட்டாயமாக்களை இழுத்து கொண்டு வந்து வேலை செய்வேன். ஸோ அந்த இடம் பிரச்சனை, தனியாக ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை. ஸோ ஓகே, ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே கைஸ், எஸ், இப்போ வந்து அனாஃபார்மிக் லென்ஸ் போட்டாச்சு. அதோட வந்து ஸ்குயிஸ் வந்து ஆன் பண்ணியாச்சு. சில நேரங்களில் நான் வந்து ஆட்டோ ஃபோக்கஸை வந்து ஆஃப் பண்ண மறந்துடுறது. அது லொக் ஆகிட்டுன்னு சொன்னால் முகம் கிளியராக இருக்காது. எந்த இடத்துல ஃபோக்கஸ் இருந்துச்சோ அப்படியே இருக்கும். இப்போ அதெல்லாம் நான் கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு. இப்போ ஒரு படம் எடுக்கிறேன்டா கூட இன்னொரு கேமராமேன் மாதிரி இருந்து செய்யக்கு தான் அதெல்லாம் ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்களே தனியாக செய்யக்க அந்த சிக்கல் எல்லாம் இருக்குது. இப்போயே பார்க்கணும், இருங்க வரேன் கையோட பார்ப்போம். யா, நல்ல ஒரு ஆட்டோ ஃபோக்கஸ் வந்து எடுபட்டு இருக்குது.
இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு தூர தள்ளி பிடிக்கிறது தான் நல்ல எப்பயுமே. இந்த இடத்த புள்ள பார்க்கல பார்த்தீங்களா, இருட்டு தான், சில்ட்ரன் பார்க் தான். மரத்துக்குள்ள அப்படி ஸ்னோவில் மணியாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இன்னும் இப்போ இது ஃபுல் கனடா மாதிரி இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் அவைக்கு போர் அடிச்சிரும். ஏன்னு சொன்னால் அவைக்கு தொடர்ந்து பனி கொட்டுறது, மற்ற ஏதாவது ஒரு பெரிய ஒரு வேலை மாதிரி கார் ஆன் பண்ண இல்லாது, வெளியில் அடிக்கடி ச உடுப்புகள் வந்து உடனே கொண்டு வந்து காய போடணும், அப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு இடையில இடையில இப்படி பெய்கிறபடியே அது ஒரு ஜாலியாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஜாலியாக இருக்குமா. இதே தொடர்ந்து பெஞ்சிச்சேன்னு சொன்னால் தண்ணி மாதிரி எல்லாம் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் சலுக்கு சலுக்கு சலுக்கண்டு ஒரு ஒர்க்குக்கு போய் வர்றதுலேருந்து சகலதும் ஒரு அந்தரமாக தான் இருக்கும், பிரச்சனையாக தான் இருக்கும். ஐயோ தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடு ஒன்று வந்து பனிக்குள்ள மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. புல் இல்லை, நிலத்தை தான் பனியை தான் சாப்பிட்டு கொண்டிருக்கு பார்த்தீங்களா. பின்னால் பண்டிகையில் நிற்குது. இது அந்த கிறிஸ்மஸுக்கு கொண்டு வந்தது எல்லாம் சைடில் எடுத்து வச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் ஃபைனல் டச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கேமராவில் லென்ஸ் எதுவும் பூட்டாமல் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆனால் சேம் அப்ளிகேஷன் தான், ஃபிலிமிக் ப்ரோ ஆப் தான். பார்ப்போம் என்ன மாதிரி கம்பேரிசன் அப்படி இருக்குது. நியூ இயர் ஷூட் பண்ணிக்க நான் நினைச்சேன், நான் வந்து ஓகே நாங்கள் லென்ஸை அவாய்ட் பண்ணுவோம் மாட்டோம், ஏன்டா ஓட்டோ ஃபோக்கஸ் இருக்க சில நேரம் குழப்பமாக இருக்கிறது. பட் ஆனால் வீடியோ அப்புறம் பார்க்க எனக்கு ஆசையாக இருந்துச்சு, okay no don't give up பண்ணக்கூடாது, நான் லென்ஸ்லேயே மாஸ்டர் பண்ணி மாஸ்டரிங் பண்ண பழகணும், இல்லை அதில் உச்சகட்ட இதை பழகணுமென்ட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு சிலது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேக்கியாக தான் இருக்குது, நான் வந்து பர்ஃபெக்டாலாம் ஹேண்டில் பண்ணல. ஸோ ஓகே, ஒரு ஃபைனல் டச்சப்புக்கு வந்து கொஞ்சம் எடுப்போம். இந்த இடம் வந்து பிளாக் பண்ணியிருக்கு, அதால் ரோட் ஒர்க் பண்ணுறதுக்காக. ஸோ ஒரு தட்ட கால் படாமல் நிறைய சேர்ந்துருக்குது. மேபி இந்த குளிர் நீடிச்சாலும் நீடிக்கலாம், வேண்டாம் எல்லா இடம் வெதர் வந்து ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது. ஆனால் இந்த மாதம் இங்கே பனி வாரது வந்து இங்கே நார்மல் தான். இல்லை ஒரு லொக்கேஷனாக பார்த்து நின்று கதைப்போம் வேணா அவுட்ரோ இந்த இதுக்குள்ளே போய் நின்று கதைப்போம். இங்கே பாருங்க, இந்த இடத்துல மட்டும் ஸ்னோ படையில ஹீட்டாக இருக்குது போல இருக்குது, ஹீட்டர் ஏதோ வருது போல இருக்குது. ஓகே ஓகே, ஹா இந்த இடம் நல்லா இருக்கும். இந்த இந்த ப இந்த லைட்டில் இருக்கிற இதை யூஸ் யூஸ் பண்ணுவோம். ஓகே காய்ஸ், என்னென்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட சப்போர்ட் பண்ணும். மேலதிகமாக இந்த கண்டென்ட்டை வந்து அல்லது இந்த பிளாக்கை வந்து எப்படி இன்ட்ரெஸ்ட் பண்ணலாம்னு நான் அப்புறம் யோசிக்கிறேன். இது ஒரு பழக்கத்தில் கொண்டு வரணுமன்ற மாதிரியும் இப்போ கொஞ்சம் முடிவெடுத்திருக்கிறேன். அதெல்லாம் இப்போ பிளாக் வந்து சரியாக வராட்டிக்கும் அதை எப்படியாவது ஷூட் பண்ணி ஒரு பிளாக்காக செய்யணுமன்ற எண்ணத்துலேயும் வந்துருக்கிறேன். அதெல்லாம் இப்போ போட்டு கொண்டிருக்கிறேன். ஓகே.